ஏம்மா என்னதான் இருந்து நீ ஆஸ்பத்திரியில் மெடிக்கலில் போய் இங்கிலீஷ் மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் உனக்கு அந்த டயத்துக்கு சளி சரியாகுமா? இது மாதிரி நாட்டு மருந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் வரையும் சளி கிட்ட வராதுமா உனக்கு.
இந்த அளவுக்கு தூதுவளை ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து மொசு மொசுக்க பறிக்க போகிறோம்.
ஏன்னா எதுக்கு நான் மொசு மொசுக்க மொசு
இருந்து தூதுவளை அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நெஞ்சு சளி இருக்குல்ல தம்பி, இதை வதக்கி துவ அரைச்சி கொடுத்தோம்னா இதுவும் மொசு மொசுக்கையும் அவ்வளோ சீக்கிரம் நிற்கும் தம்பி.
ஆமாம், ம்
இந்த நாட்டு வைத்தியம்.
பெரிய மனுஷன்.
அப்போலேருந்து எங்கள் அப்பனை ஏமாத்தியே சாப்பிட்டாலும் இல்லை நீ.
ஆமாப்பா, அப்பன் போனது பாருங்க, நீ சம்பாரிச்சாந்து கொடுக்கடாத திண்டுக்கிட்டு இருக்கிற.
ஏம்மா எனக்கும் 55 வயசு ஆகுதுமா.
சரி, ஏங்க மாமி நீங்கள் வய வேலைக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா இன்னும் வேலைக்கு போய் நான் பார்த்ததில்ல தம்பி. 12/6/70 பிறந்த என்னோட டேட்டா கொடுத்து எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா வேலைக்கு போய் நான் இன்னும் பார்த்ததில்ல.
கொஞ்சம்
ஏக்கா நீ பார்த்துருக்கிறியா இல்லைக்கா?
எங்கள் அம்மா இன்னும் கஷ்டப்பட்டதே இல்லை ஆனந்தி.
எனக்கு அவ்வளவா நினப்புல ஐயா.
ஆ
ம் ஏயா நீ அவனுக்கு மேலே இருப்ப. வாய மூடுங்க ரெண்டு பேரும்.
ஏன் ஆனந்தி? ஆனந்தி
இலையில முள் இருக்கும்ல?
இலையிலே முள் இருக்கும்.
ம்.
கடலையில் வச்சு ஆடு மாடு மாதிரி அண்ணி அதை இருவா தம்பி.
அப்பா.
சரி, ஆடு மாடுலாம் அந்த முள்ளையும் பெருசுபடுத்தாம தானே சாப்பிட்டுடுது.
அது அப்படியே நதை நதி முழுங்கிரும், அது கடிச்சிரும். ஒரு யோசனை ஒன்று சொல்லிவிட்டேன், நீ ஒண்டியாக கடந்துட்டு இருக்காத்த.
போய் கல்யாணம் பண்ண போறாங்களாம்.
பண்ணிக்கிட்டு வரதான்.
எப்போ போய் வேற உள்ள வந்து
ஆமாம், நடக்க முடியலைங்கிற, ஒன்றும் பண்ண முடியலங்கிற, எனக்கும் கஞ்சி தண்ணி குடி காய்ச்சி கொடுக்கணும் முடியாத காலத்தில் என்ன பண்ணுறதுண்ணா?
நீங்க பண்ணிக்கங்க, நான் அதை பத்தி கவலையே படலை.
சரி, நீ அம்மா சொல்கிறாப்புல அண்ணன், எங்கள் அப்பனே இத்தனை வருஷமா நீ எங்கள் அப்பனே ஏமாற்றி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன்னு சொன்னாப்லையே.
ஆ ஆ ஆ தெரியலை தம்பி, நான் வந்தாலாம் போனதில்லை.
அம்மா வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? ஐயா,
கேட்டியா நீ என்ன? நான் போய்
நான்
என்ன எல்லா
சொல்கிறேங்கிற
வந்து வேலைக்கு போய் பார்த்ததில்லை.
சரி எல்லா மருமகளும் சேர்ந்த மாதிரி ஆப்பு வைக்கிறாங்களே எப்படி?
உண்மையில தாங்க.
என்ன உங்கள் கல்யாண கதையை சொல்கிறேன்னு ஏமாற்றிட்டு இருக்கேன், ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கேண்ணே.
அது ஒரு நாளைக்கு சொல்கிறேன். இன்னைக்கு பொழுதாயிட்டு இப்போ நான் ஆரம்பிச்சா
அது 2 நாளா ஆகும் எங்க கல்யாணம் கதை
ஆ
நான் அந்த
சொன்னோம்னா.
சரி.
கல்யாண கதை இப்போ சொன்னேன்னா நான் தாலி கட்ட நேரம் வந்துடும். இப்போ ஆரம்பிச்சா
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எங்களுடைய மாலை வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு பயனுள்ள வேலை 3 வேலை செய்ய போகிறோம். வாங்க என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம்.
என்ன ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
மொதல் வேலையை ஆரம்பிச்சிருவோமா?
ம். என்னண்ணா மழை காலம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளேவா?
ஆமாம், எல்லாமே முன்னாடியே பிடிச்சிக்கிட்டு தம்பி.
ஆ ஆ
தண்ணி வந்து 2 மாதத்துக்கு மேலே ஆயிட்டுல, அதெல்லாம் மொழியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு மூக்குக்கெல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிட்டு.
இப்போ நீங்கள் கொண்டாந்து
இருந்து தூதுவளை அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நெஞ்சு சளி இருக்குல்ல தம்பி, இதை வதக்கி துவ அரைச்சி கொடுத்தோம்னா இதுவும் மொசு மொசுக்கையும் அவ்வளோ சீக்கிரம் நிற்கும் தம்பி.
ஆமாம். ம்.
இந்த நாட்டு வைத்தியம் பெரிய மனுஷருக்கும் நிற்கும் இது.
பெரிய மனுஷருக்கு.
இதை தம்பி சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சமாக கொடுத்தா போதும், பெரிய மனுஷருக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்லாம்.
ம். சரி.
இது இந்த சளி இருமலுக்கு வரட்டு இருமலாக இருமிட்டே இருக்கு பாருங்க, அதுக்கு தேவைந்தது தம்பி.
ஆ ஆமாம்.
இது
இந்த தூதுவளையை வச்சு நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்க, எவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது பாருங்க. இப்போ வயல்ல எல்லாம் தண்ணி நிறைய வாய்க்கா வரப்புல எல்லாம் தண்ணி வந்துருச்சு. இப்போ இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டு மாட்டுக்கு தெரியாமல் ஒயசக்கா உயரத்தில் இருந்தால் தான் இந்த மாதிரி பசுமையாக நம்ம பார்க்க முடியும். கீழே உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆடு மாடு சாப்பிட்டுட்டு போயிடும். இவ்வளோ முள்ளாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா
மாடு கூட அதிகம் திங்காத ஆனந்தி, ஆடு இவ்வளோ முழுலையும் ஈஸியாக கடிச்சு தின்னணும்.
இவ்வளோ முள்ளையும் வச்சு இதை பாதுகாப்பாக இருக்குது. இதையும் மீறி நம்மளும் உடம்புக்கு நம்மளுக்கு தேவையான சத்துக்கு உடம்பு ஜல்லிக்கு இது எல்லாத்துக்குமே நம்மளும் சாப்பிட்டுக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு மாடும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ முள்ளாக இருக்குது. இந்த முள்ளையும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு இது பண்ணாமல் முள்ளு குத்துது அப்படின்னு யோசனை பண்ணாமல் அதுவும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடும் சாப்பிட்டுக்குது.
இது வந்து பயனுள்ளது ஆனந்தி. இது
ஆமாம்,
இந்த தூதுவளை வந்து நாங்கள் எதுக்கு பறிக்கிறோம்னா, எங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கலை.
எங்கள் பேர பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் வந்து ஒரு இப்போ பையனுக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால நாங்கள் வந்து இதை வந்து மருந்துக்காக அதை கொடுத்து அனுப்புகிறோம். அவங்க கேட்டிருந்தாங்க, அதுக்காக நாங்கள் வந்து அதை பறிச்சுக்கிட்டு வந்து இலையெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏற்கனவே அந்த தூதுவளை அவங்க சாப்பிட்டு பார்த்து அது எந்தெந்த சளி சௌரியமாகி சாப்பிட்டாவது தான் மீண்டும் மீண்டும் இதை கேட்குறாங்க. பிள்ளைகளுக்கு சளி பிடிச்சாலும் பெரிய மனுஷருக்கு சளி பிடிச்சாலும் இதை கொடுங்க அப்படின்னுட்டு கேட்குறாங்க. நல்லா ஆ ஆமாம் ஆமாம்.
இதுமா டவுனில் இருக்கிறவங்களுக்கு இது கிடைக்க மாட்டேங்குதுமா. ஏம்மா என்னதான் இருந்து நீ ஆஸ்பத்திரியில் மெடிக்கலில் போய் இங்கிலீஷ் மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் உனக்கு அந்த டயத்துக்கு சளி சரியாகுமா? இது மாதிரி நாட்டு மருந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா 6 மாதம் வரையும் சளி கிட்ட வராதுமா உனக்கு.
ஆமாம்.
அதனால தான் இது வந்து நாட்டு மருந்து. ஆனால் வந்து அதிக பேர் இதை உபயோகப்படுத்த மாட்டேங்கிறாங்க நிறைய பேர்.
நம்ம
ஆனால் நிறைய எல்லா ஏரியாவிலையும் கிடைக்குது.
ஏன்னா என்ன தெரியுமா, அதில் ஏற்கனவே சாப்பிட்டு அனுபவம் உள்ளவங்க மட்டும் தான் அவங்க இயற்கையை விரும்புவாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லைன்னா
ரொம்ப பேருக்கு இதை யார் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இவ்வளோ ரிஸ்க்கு. என்ன பண்ணுறீங்க பாரு, கத்திரிக்கோலை வச்சு.
இப்போ பாரு, இப்போ இந்த இதை கொண்டு வரதுக்குள்ளே எனக்கு அவ்வளோ முள் கிழிச்சிருக்கு தம்பி, கோடு கோடா. இப்போ இங்கே கொண்டாந்து கத்திரிக்கோலை வச்சு சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்க டவுனில் இருக்கவங்களாம் இதை விரும்ப மாட்டேங்கிறாங்க.
இது வந்து கத்திரிக்கோலால் தான்ப்பா சுத்தம் பண்ணணும். முள் வந்து ஊக்கு மாதிரி இருக்கும். எந்தெந்த இடத்துல பட்டு அப்படியே கிழிச்சிரும் அப்படியே கை காலெல்லாம்.
என்ன தூண்டி முள் மாதிரிலாம் மாட்டி இழுக்குது இது.
இதை வந்து கிராமத்தில் தானே அடிக்கடி நம்ம சாப்பிட்டதுனால நமக்கெல்லாம் அடிக்கடி இந்த சளியெல்லாம் வராது.
ஏன்
டவுனில் உள்ளவங்களுக்கு இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. இதை மெனக்கட்டும் பறிக்க மாட்டாங்க.
ஏன்னா இது வந்து நமக்கும் சாப்பிட்றது ஆசை தான்.
தம்பி
நேரம்
நமக்கு அங்கே டயம் எங்கே இருக்குது?
டெய்லி துவையரிசி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், சட்னி வைக்கலாம்.
ஏன்னா துவையல் சட்னி.
இதை சும்மா வதக்கி விட்டு துவையல் அரைச்சா போகிற தம்பி. இது என்ன கண்ணையெல்லாம் விட வேண்டியதில்லை.
ம்
கொஞ்சோண்டு
சும்மா வதக்கி
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வர மிளகா புளி தானே.
விட்டு கொஞ்சோண்டு வரமிளகா, வெங்காயம், இது ரெண்டு, உப்பு, இது 3 பொருள் சேர்த்தாலே போகிறோம் தம்பி.
ம்
இதோட 4 பொருள் தூதுவளையோட அவ்வளோ சேர்த்தாலே போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அக்கா பச்சையாவே சாப்பிடுவாங்க.
அந்த ஒரு அக்கா வராங்க பாருங்க, மூலிகை வைத்தியக்கார அக்கா.
அண்ணே இந்த என்ன இளநீ இது?
ஓ தம்பி, இது வந்து தூதி இலை தம்பி.
தூது தூது விடுறது இலையா?
அடுத்தவங்களுக்கு தூது விடுறது.
தூது விடுறது தானே?
தூதி இலை தான் இது.
இது என்ன பண்ணுவாங்க இதை?
வந்து ஜலிக்கெல்லாம் உடனே சொல்ல நல்லபடியாக போகும். துவரிச்சு திங்கலாம், தோசை சுட்டு திங்கலாம்.
எப்படி எப்படி சாப்பிட்டு காட்டுறது?
இவனுங்க எனக்கு இப்போ ஜலியெல்லாம் பிடிக்கல, நல்லா போயிட்டு நான் சும்மையே காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல இதை பறித்து சும்மா வெறும் இலை, முத்தின இலையா இருந்தாலும் சரி, பிஞ்சாக இருந்தாலும் சரி, பறித்து நான் தும்பேன் தம்பி.
சரி. ஆ ஆ சரி, முள் இருக்கு அப்படியே சாப்பிட்றீங்களா?
அப்படியே சாப்பிட்ருவேன்.
காட்டுங்க இலைய.
இங்கே பாருங்க,
அப்படியே
இலையில முள் இருக்கும்ல?
இலையிலே முள் இருக்கும்.
ம்
கடையில் வச்சு ஆடு மாடு மாதிரி அண்ணி அதை விருவா தம்பி.
அப்பா,
சரி, ஆடு மாடுலாம் அந்த முள்ளையும் பெருசுபடுத்தாம தானே சாப்பிட்டுடுது.
அது அப்படியே நதை நதி முழுங்கிரும், அது கடிச்சிரும். இது
இது கூட என்னமோ பூண்டு வெங்காயம் வச்சுருப்பாங்களே நீ, அது எதுக்கு?
அது வந்து தொத்து இலை.
துத்தி இலைக்கு மூலத்துக்கு.
ஆமாம், மூலத்துக்கு.
ஆ ஆமாம், நீங்கள் தான் மூளை டாக்டர் இல்லை நீங்கள்?
இது வந்து சளிக்கு.
என்னண்ணா?
நான் சாப்பிட தம்பி நல்லாம அனைத்தும் தும்பேன். அனைத்தையும் தின்னு என்ன பண்ணுறது?
ஆ ஆ
காலை வலிக்குது, என்னன்னு தெரியலை.
எந்த காலு?
இந்த நரம்ப இந்த காலை தம்பி வெடுக்கு வெடுக்குன்னு நடக்கு வலிக்குது தம்பி உள்ளுக்குள்ள.
அதுவா? டெய்லி வாக்கிங் போங்க.
வாக்கிங் போடுறதோட டைல்ஸில் நடக்குதுங்கிறான் சம்பத்து.
ஆஹா, இது வேற இருக்கா?
வேற என்னன்னு தெரியல.
உண்மைதான்.
நீ எப்படின்னா வாசல்லே நட, வீட்டுக்குள்ளே வராத, டைல்ஸில் வராமல் வாசல்லே நட.
பிடிக்குது. என்ன கடைசா கொஞ்சம் மர மரன்னு இருக்கும். வெறும் இலைய தின்னோம்னா கடைசா கொஞ்சம் மர மரன்னு இருக்கும்.
ஆ சரி, முள்ளு வாயில் குத்தாதுல்ல?
இல்லை தம்பி, அதான் பல்லு இருக்குல்ல, பல்லுல
பல்லு இல்லாதவங்க எப்படி சாப்பிட்றது?
அது சொல்ல முடியாது.
தாங்க துவரிச்சு திங்க வேண்டியதான்.
சப்பி தான் சாப்பிட்ணும்.
துவரிச்சு தான் திங்கணும்.
ம் சரிப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்க, அம்மா சாப்பிட்றது அப்படி என்ன பண்ணோம்?
பல்லு இல்லாதவங்க அப்புறம் என்ன பண்ணுறது? அம்மாலாம் வதக்கி துவரிச்சு தான் சாப்பிட்ணும்.
அவங்க துவரிச்சு தான் திங்கணும். ரெண்டு பூண்டு,
கையில வெத்தலை மாதிரி
ம்
பட்டை மிளகா, கொஞ்சோண்டு புளி
கசக்கிங்க மாமி.
ம்
எல்லாம் வச்சு கொஞ்சம் துவரிச்சு தின்னோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி.
கசக்குனாலும் மையாது இல்லை,
நாக்கில் குத்தம்.
ம்
நாக்கில் குத்தாது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது யாருக்கும் கொடுக்க மனசு வராது.
சரி
சுடு சுடா சோத்துல போட்டு படைஞ்சதுன்னா
ஆமாம்,
சரி சரி, இந்த சாக்கை வச்சு நம்மளும் நீங்கள் அடிச்சு விட்ருவோம்.
திங்கலாம் தம்பி. நீங்கள் தின்னுங்க. நீங்கள் உடனே சளி கட்டெல்லாம் உடனே நாண்டியா போகும்.
சரி சரி
இது அடிக்கடி பறித்து நம்ம
சரிப்பா. சரிண்ணே, சளி
ஆ
மெனக்கெட வேலை.
பிடிச்சவங்களுக்கு சளி குணமாயிரும். சளி
ஆமாம்,
திங்கலாம், எல்லாரும் திங்கலாம்,
பிடிக்காதவங்களுக்கு சாப்பிட்டா சாப்பிடலாம்ல?
எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாரும் திங்கலாம். தின்னுங்க.
சந்தோஷம்.
சளி பிடிக்காதவங்க சாப்பிட்டா நமக்கு சளியே பிடிக்காது.
அது
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி வைக்கிற மாதிரி அதே மாதிரி இது ஒரு சட்னியாக வச்சு நம்ம தொட்டுக்கலாம். இட்லிக்கு, துவையலுக்கு கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும்.
கொத்தமல்லி சட்னி மாதிரி இருக்கும் பச்சையா.
தோசைக்கெல்லாம் சாப்பிடலாம்.
நல்லா இருக்கும்.
எல்லாத்தையும் கட் பண்ணி போடுங்களா தான். எடு.
நான் அண்ணிக்கிட்ட ஒரு ஐடியா சொல்லி விட்டேன் தம்பி, நீ
என்னாச்சு
ம் ம்
ஒண்டியாக சங்கட்ட விட வேண்டாம் அப்படின்னு வேறு யோசனை ஒன்று சொன்னால் அதுக்கு என்னை பேசுகிறவங்க அண்ணி.
என்ன
எப்போ
நான் என்ன
யோசனை?
போயிங்க,
பண்ணுறது?
என்ன யோசனை?
அவர் யோசனை ஒன்று சொல்லிவிட்டேன், நீ ஒண்டியாக கடந்துட்டு
எப்போ போய்
கல்யாணம்
இருக்காத்த.
கல்யாணம் பண்ண போகிறாங்களாம்?
பண்ணிக்கிட்டு வர்றதுதான்.
எப்போ போய் வேற உள்ள வந்து
ஆமாம், அப்போ நடக்க முடியலைங்கிற, ஒன்றும் பண்ண முடியலங்கிற, எனக்கும் கஞ்சி தண்ணி குடி காய்ச்சி கொடுக்கணும் முடியாத காலத்தில் என்ன பண்ணுறதுண்ணா?
இங்கே பண்ணிக்கங்க. நான் அதை பற்றி கவலையே படலை.
அதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் உன்கிட்ட முன்னையிலேருந்து.
சரி சரி.
முன்னே பண்ணி இருந்திருக்கணும்.
ஆ
நீ
ஆனால் நான் விடலை. அதான் ஒன்று.
சொல்லியிருந்தா இப்போ சொன்னால் கூட சரி, ஏதாவது யோசனை பண்ணி பார்ப்போம்.
சரி சரி, யாரு வருவா? பேர பிள்ளைவா தாத்தா தாத்தானா அவ்வளோ அருமையாக பேசுது. இப்போ போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு நிற்கிறவ பாருங்க.
நான் கல்யாணம் பண்ணுறேன்னா ஒன்று சொன்னேன், கஞ்சி தண்ணி காய்ச்சி கொடுக்குற மாதிரி தான் ஒருத்தர் அழைச்சிட்டு வரேன்னு சொன்னேன். நான் தாலி கட்டியாக கொண்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன இப்படி பேசுகிற? நீ போ,
ஐயோ ஓடிச்சு, நம்ம காலம் ஓடிச்சு.
உனக்கு துணைக்கு தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு துணைக்கெல்லாம் வேண்டாங்க.
உனக்கு துணைக்கு தான் அழைச்சிட்டு வரேன்னா.
கை கை கால.
தண்ணி கிண்ணி வச்சு கொடுக்குறதுக்கு, தண்ணி கிண்ணி வெந்நீர் வச்சு கொடுக்கணும். முக்கு அரைச்சிக்கிட்டா
ஆமாங்கிற, நீ இந்த காலை வலிக்குதுங்கிற சரின்னு உட்காந்துருந்தேன்னா அது ரெண்டு ஆக்கி ஆக்கி போடும்.
ரொம்ப பேர் ஆக்கி போடுறவங்க ஏங்கங்க.
ஆமாம், நல்லது சொன்னாலே நீங்கள் எல்லாம் ஏற்றுக்க மாட்டியாயா?
சரி சரி,
அப்போலேருந்து எங்கள் அப்பனை ஏமாத்தியே சாப்பிட்டாலும் இல்லை நீ.
ஆமாப்பா, அப்பன் போனது பாருங்க, நீ சம்பாரிச்சு வந்து கொடுக்கடாத திண்டுக்கிட்டு இருக்கிற.
ஓ ஏம்மா, எனக்கும் 55 வயசு ஆகுதும்மா.
சரி, ஏங்க மாமி நீங்க வய வேலைக்கெல்லாம் போக மாட்டீங்களா?
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா இன்னும் வேலைக்கு போய் நான் பார்த்ததில்ல தம்பி.
ஏங்க அப்படி சொல்றீங்க? மாமி வேலைக்கு போக மாட்டாங்களா?
ஆனந்தி, எனக்கு 55 வயசு இன்னைக்கு.
ம்
நான் 12/6/70 பிறந்தேன்.
ம்.
என்னோட டேட்டா பர்த்து.
கொஞ்சம் கட்டது.
எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அம்மா வேலைக்கு போய் நான் இன்னும் பார்த்ததில்ல.
ஏக்கா நீ பார்த்துருக்கிறியா இல்லக்கா?
எங்கள் அம்மா இன்னும் கஷ்டப்பட்டதே இல்லை ஆனந்தி.
எனக்கு அவ்வளோவா நினப்புல ஐயா.
ஆ
ம் ஏயா நீ அவனுக்கு மேலே இருப்ப. வாய மூடுங்க ரெண்டு பேரும்.
ஏன் ஆனந்தி? ஆனந்தி, எங்களை பெற்று விட்டுட்டு
ஆ
ஆனால் தலைமுடியெல்லாம் நல்லா நிறைய இருக்கும்.
எங்கள் அம்மா இன்ன வரைக்கும் நான் வேலைக்கு போய் பார்த்ததில்ல.
ஆ ஆ டங்கு
தலைமுடி நிறைய இருக்கும். இங்கே நான் பின்னி போட்டுக்கிட்டு போவாங்க பாரு.
ஊர் பயணம் தான் அது மாதிரி போகும், வேலைக்கு போகாது எங்கள் அம்மா.
டங்குன்னு. ஆ
ஊர் பயணம் போகும் நல்லா.
ஆனால் நல்லா டீசெண்டில் குறைச்சல்.
முடி கொட்டை கொட்டை எங்கள் அம்மா சவரி முடி வச்சு பின்னிக்கிட்டு நல்லா போவோம்.
ஆ.
அதெல்லாம் சும்மா சொல்கிறதா எங்க?
நான் வந்து பார்த்ததுல இருந்து கொண்டை தான் போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை,
நான் கொண்டாதான் அதுக்கு முன்னாடி வந்துருந்தேன்.
கொண்டை தான் இல்ல, நான் பார்த்ததுல இருந்து கொண்டை தான் போட்டிருந்தாங்க.
நான் அடிச்சு விட்டேன் பாருங்க போன வருஷம் மொட்டை.
ம், என்னை பார்த்தா மாதா இன்ன வரையும் நான் வேலைக்கு போய் நான் பார்த்ததில்லடாப்பா.
ஏன்னா
இது மோகனுக்கு முகூர்த்தம்
ம்,
ஏன்னா அந்த சைடு இல்லை, நான் அதெல்லாம் இல்லை.
எழுதணும்.
இல்லை இல்லை, நான் அதெல்லாம் இருக்கலை. என்னை பார்த்தா மாதா இது வரையும் நான் வேலைக்கு போய்
மோகனுக்கு
ஆ
கண்ணால் பார்த்தேன்னா நானும் சாக போகிற வயசு எனக்கு
எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கேன், கொல்லையில் போய் நிறைய இந்த தண்ணி அரைக்கிறது, மொரா செடி
அந்த வேலையெல்லாம் செய்யும்.
அதெல்லாம் வாங்க.
ஆ.
அப்பா அங்கே கொல்லை வளைச்சிருந்தாருல ஒரத்தூரில், அங்கே வந்து எல்லாமே உளுந்து
ம் ம்.
அவரோட போய் நான் அறுப்பறுத்து கட்டு கட்டு சம்பளம் வாங்கிட்டு வந்தேன்.
சோளம்.
ஆனால் அவங்க வரமாட்டாங்க.
ம்
அந்த பிள்ளை ஒரு வாட்டி மல்லு கட்டி அழைச்சிக்கிட்டு போய் அறுப்பறுத்து கட்டு கட்டினான்.
ம். இப்போ என்ன ஏமாத்தி சாப்பிட்டு உட்காந்துருக்கானா வீட்டில்?
அப்படியே காலம் ஓடிட்டு.
பேச்ச கேளுப்பா நீ.
ஆ. அண்ணே என்ன செடி இது?
இது வந்து மொசு மொசுக்க தம்பி. இது ஜலிக்கு நல்லது.
எது எதுக்கு நல்லதுங்கண்ணே? ஆ.
சாராவும் சின்ன பிள்ளைங்களுக்கு சாறு வச்சு கொடுக்கலாம். பெரிய மனுஷன் வந்து வதக்கியும் திங்கலாம்.
ம்
முருங்கைக்கீரை மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது.
ம்.
அடை தட்டி திங்கலாம்.
கூட்டு பொரியல்.
கூட்டு பொரியல் எல்லாமே செஞ்சு திங்கலாம். நம்ம என்ன பிடிக்குதோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆக மொத்தம் ஏதோ ஒரு வழியில சாப்பிட்றணும்.
ஆமாம், மொத்தத்துக்குமே இது நல்லது. எல்லாருக்கும் முள்ளு செடி எனக்கு பாருங்க.
ம். ஈஸியான செடி.
இதுலேயும் சொனா இருக்கும், ஆனால் தெரியாது.
ஆ.
இது நைஸாக இருக்கும்.
சரிண்ணே.
ஆ
அம்மா சொல்கிறாப்புல அண்ணன், எங்கள் அப்பனே இத்தனை வருஷமா நீ எங்கள் அப்பனே ஏமாற்றி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன்னு சொன்னாப்லையே.
ஆ ஆ தெரியலை தம்பி, நான் வந்தாலாம் போனதில்லை.
அம்மா வேலைக்கு போவாங்களா போக மாட்டாங்களா? ஐயய்யா.
கேட்டியா நீ என்ன? நான் தான் போய்
நான்
என்ன எல்லா
சொல்கிறேங்கிற
வந்து வேலைக்கு போய் பார்த்ததில்லை.
சரி எல்லா மருமகளும் சேர்ந்த மாதிரி ஆப்பு வைக்கிறாங்களே எப்படி?
உண்மையில தாங்கிறேன்.
ஆ
அடா கடவுளுக்கு உண்மையாக சொல்கிறப்பா.
எல்லாம் ஏமாற்றி சாப்பிட்டது.
இந்த தம்பி இந்த பொழுத இருட்டு போகிற சமயம் இந்த கடவுளுக்கு உண்மையாக சொல்கிறேன், நான் வேலைக்கு போய் அதை பார்த்ததில்ல.
அது வந்து ஒரு நேரம் அது பாதிக்கும்.
ஆ
அவர் கொல்லை வளைச்சிருந்தப்போ அங்கே சோறு கொண்டு போய் தண்ணி மிளகா கன்று கத்திரி கன்று
ஆ
எந்த நேரம் பார்த்தாலும் அம்மா குப்பாரை தான் படுத்திருப்பாங்க.
சோளம் இதுகளுக்கு தண்ணி ஊற்றிருக்க ஒழிஞ்சு
ஆ.
ஆ, ஆனால் அவர் முடியாதவராக இருந்தாலும் அவர் எப்படியோ ஒரு வகையில் கொண்டாந்து போட்டுருவார்.
வயக்காட்டுக்கு எங்கள் அம்மா வேலைக்கு போய் நான் பார்த்ததில்ல.
உனக்கு தெரியாதா?
அதனால தான் அம்மா வந்து உடம்பு இன்னும்
எல்லாரும்
ஆமாம், குறையல.
அந்த கட்டுக்கோப்பாக வச்சிருக்கு. என்ன அதனால தான் அம்மாவுக்கு இன்னும் உடம்பு இளைக்காம இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இருமலுக்கு வந்து அரிசியும் மிளகும் போட்டு ரைட்டு அப்படியே முன்னுக்கிட்டு இருந்தோம்னா அதுவும் தான் உடனே நிற்கிது தம்பி.
ம்.
அது அது
சரி சரி.
அரிசி மிளகு அப்படியே நம்ம நம்ம நம்மனு கடிச்சா அதான் தின்னுடணும்.
அரிசி மிளகு. ம்
எல்லாமே தின்னுடணும், துப்பக்கூடாது.
ம் ம்.
அது
உரைக்குதுன்ட்டு.
என்ன அரிசி ஒரு கைப்பிடி அளவு இருக்குமா?
ஆ
மிளகு
ஒரு
வாயில
மிளகு.
ஒரு ஒரு 10
கொள்ற அளவுக்கு
சரி
அரிசி 10
தம்பி
மிளகு.
மிளகு இருந்தாலும் ஒன்று ரெண்டா உடச்சி அடக்கிக்கிட்டோம்னா அந்த
10 மிளகு.
வாயில கொள்ளுமா 10 மிளகு
ஏன்
இருமல் நின்றுடும்.
அரிசி.
அதெல்லாம் அரிசியோட தான் போட்டு மெல்லணும்.
ஆ,
5 மிளகு போடணும்.
இந்த அளவுக்கு தூதுவளை ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து மொசு மொசுக்க பறிக்க போகிறோம்.
ஏன்னா எதுக்கு நம்ம முசு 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 அரிக்குமாண்ணே?
இது சொனா செடி மாதிரி முறை முறைன்னு இருக்கும்.
மொசு மொசுன்னா இது வந்து சொனையாக இருக்கும் தம்பி. இது மேலே
செடி வந்து சொனையாக இருக்கும், அப்படியே தீர்த்து பூச்சி
ஆ ஆ.
இந்த இருக்கு பாருங்க, அப்படியே வெள்ளையாக முள்ளு முள்ளாக தெரியும்.
சொன்ன மாதிரி இருக்கும் அது.
அதான் சொனை மொசு மொசுக்கங்கிறது.
மொசு மொசுன்னு இருக்கும். ஆ.
ஆமாம்,
இது என்ன இந்த காட்டு வெள்ளரி செடி இருக்குது அது மாதிரி தான் அது.
இது காயெல்லாம் சாப்பிடலாமே.
ஜெரும்பி இந்த இது இலக்குள்ளேயே பூ பூத்து காய் காய்ச்சி இருக்கு பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இங்கே ரெண்டு காய்,
இதோட
ஆ ஆ.
ரெண்டு இங்கே பாரு.
பழம் வந்து என்ன கலர் இருக்கு? தக்காளி கலர்ல இருக்கும்.
நல்லா கசப்பாக இருக்கும்ல, இது நல்லா தானே உடம்புக்கு?
நல்லது தான், எல்லாமே நல்லது தான்.
நல்லது தான். கசக்கும் சிலது கசக்கும்.
நம்ம தான் அதை பயன்படுத்திக்கிறது இல்லை, கிடச்சி நம்ம பயன்படுத்தாமல் விட்டுறது தான்.
ம்
ஒரு அக்கா வந்து துத்தியால கேட்டிருந்தாங்க தம்பி, இந்த மூலிகை செடி.
ம்.
ஆனால் இங்கேருந்து நம்ம பார்சல் அனுப்பிட்டோம்.
சரி.
அனுப்பி பிரான்ஸ் நாட்டில் போய் அவங்க வாச வரையும் போய் அதை பார்சலை வாங்காமல் விட்டுட்டாங்க தம்பி. அவங்க 5 வாட்டி அவங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்பி திரும்பி வந்துருச்சு.
அந்த மாடியிலேருந்து வர்றதுக்குள்ளே அவங்க திரும்பிடுறாங்க.
மாடிலேருந்து வர்றதுக்குள்ளே அந்த பார்சல் வச்சு கொடுக்குற ஆளு போய் நின்று பார்த்துட்டு போயிடுறது.
ஆ ஆ.
இவங்க எத்தனாவது மாடியில் அந்த அக்கா இருக்காங்கன்னு தெரியல, போயிட்டு திரும்பி வந்துருச்சு.
ம்.
ஆனால் அருமையான மூலிகை பொருள்.
காய வச்சு எல்லாம் பதப்படுத்தி
பதப்படுத்தி
அனுப்புறது மட்டும் எவ்வளோ ஆச்சுன்னா
கரெக்டா.
அனுப்பு 4500 ரூபா
4500 ரூவா
முன்ன காய வச்சு
ஆனந்தி. அது ஆனந்தி ஆனந்தி அதை பார்சல் அனுப்புறதுக்கு மட்டும் 4500 ரூபா அந்த
அனுப்புறது மட்டும்.
நல்லா அதான் காய வச்சு நல்லா
துத்தியால்.
ஆனால் அதை அவங்க பயன்படுத்திக்கலை.
பதமாக கொடுத்து விட்டோம். அவங்க வர்றதுக்குள்ள அவங்க போயிட்டாங்களாமாக்கா டக்குன்னு.
அது
டக்குன்னு ஓடியாந்து வாங்கணும்ல, பார்சல் வந்திருக்குனாக்கா ஓடியாந்து வாங்கணும்ல.
இல்லாட்டி என்ன சொல்லியிருக்கணும், கீழே உள்ளவங்கள்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
அண்ணே அண்ணே, நம்ம ஊர் மாதிரி ஒரு மாடி ரெண்டு மாடி இருக்காது.
ஆ ஆ
அங்கெல்லாம் 50 மாடி 100 மாடி.
அவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது.
நம்மளுக்கு ஒரு மாடியிலே தான் ஏற முடியலை, இறங்க முடியல காலு.
காலை வலிக்குது.
அப்படி இருந்தும் பாருங்க, உங்க அம்மா எல்லாம் ஓட சொல்லுங்க இப்போ.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆளுக்கு டைல்ஸ் போட்டு கால் நடக்க முடியலாமா? டைல்ஸ் போட்டதுனால வலி வந்துட்டு.
எப்போதுமே குறையாம கூடையும் போல குறைச்சும் வரல, 30 தாண்டல
30 தான்
ஏக்கா
இன்னும்.
என்றும் 30.
முடி மட்டும் கொஞ்சம் கருப்பா இருந்துச்சுன்னா அதை விட வயசுல கொஞ்சம் கம்மியான்னு சொல்லிக்கலாம்.
பாவாடை தானியை கட்டி விட்டு மாப்பிள்ளை ஒன்று பார்த்துடலாம், கட்டி கொடுக்குற மாதிரி அக்காவுக்கு.
ஏன்னா உங்கள் கல்யாண கதையை சொல்கிறேன்னு ஏமாத்திட்டு இருக்கேன், ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்கேண்ணே.
ம், அது ஒரு நாளைக்கு சொல்கிறேன். இன்னைக்கு பொழுதாயிட்டு. இப்போ நான் ஆரம்பிச்சா,
அது 2 நாளாக ஆகும் எங்கள் கல்யாண கதை
ஆ
நான் அந்த
சொன்னோம்னா.
சரி,
கல்யாண கதை இப்போ சொன்னேன்னா நான் தாலி கட்ட நேரம் வந்துடும். இப்போ ஆரம்பிச்சா.
12 மணி 12 மணியா?
ஆமாம்,
12 மணி.
சரி
அதனால் இப்போ சொல்ல முடியாதாப்பா.
12 மணியெல்லாம் இல்லை,
சரிங்கக்கா, அப்ப எல்லாம் 12 மணிக்கு போய் கட்டி இருக்கிறீங்கல்ல, அப்ப என்ன
ஐயே,
9 9
12 இருக்காது, 12
சொல்லுவாங்க?
ஆமாம், சும்மா இரு.
இருக்காது, 10 பத்தரை தான் இருக்கும்.
9 9 மணிக்கெல்லாம் கட்டியாச்சு.
அவங்க பொய் சொல்லிட்டு
9:30க்கெல்லாம்,
பொய் சொல்கிறான்.
இருக்கிறாங்க.
12 மணிங்கிறதெல்லாம் பொய்.
9:30க்கு.
நைட்டு 8-9 மணி இருக்கும், எனக்கு
நக்கலா பண்ணுற.
இப்போ
9 மணி இருக்கும், 10
தெரியுமே.
நைட்டு என்ன 10 மணி
ஒரு வருஷம்
மணி இருக்கும்.
இருக்குங்கிறானா? இப்போ நான் 12 நானா சொன்னேன்?
தானே, நான் அந்த வருஷம் புது பொண்ணால இருந்தேன்.
அப்புறம் தாலி கட்டி தான் அழைச்சிக்கிட்டு எல்லாம் நைட்டு
ஆ ஆ.
ஆ இந்த எனக்கு வைகாசி மாதம், உங்களுக்கு இந்த ஆவணி மாதம், ஆடி போய் ஆவணி
சாப்பாடுக்கு வந்துட்டு அவ்வளோ வீட்டுக்கு 12 மணிக்கு.
9 மணிக்கெல்லாம்
சரி, கல்யாண
ஓ
தாலி
நாளெல்லாம்
2 மாதத்துக்கு தானே
கட்டியாச்சு.
கொண்டாடுறீங்களா இல்லையா?
முன்ன பின்ன, அதனால எனக்கும் தெரியும்.
நான் தினம் கொண்டாடுறோமே உங்களாட்டமா.
நான் ஆடிக்கு போயிட்டேன்.
எங்கள் பிள்ளைகளுக்கே நாங்கள் பர்த்டே கொண்டாடுவோம்.
இந்த அக்கா ஆவணியில் கல்யாணம் பண்ணிட்டு இந்த அளவுக்கு வந்து மொசு மொசுக்கா நான் வந்து எவ்வளவு சுத்தம் பண்ணியிருக்கிறேன் பாருங்க.
இந்த அளவுக்கு வந்து தூதுவளை சுத்தம் பண்ணியிருக்கிறோம்.
எட்டி போங்க, நான் போகிறேன்.
இப்ப நாங்களாம் என்ன செஞ்சோம்?
இப்போ நான் தான் அதிகம், மாமியோட நான் தான் அதிகம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, இப்ப நாங்களாம் என்ன கையை கட்டிக்கிட்டு உட்காந்துருந்தோமா?
ஆ நீங்கெல்லாம் ஹெல்ப்பு தான்.
யா, நீங்கள் ஏதோ கையை கட்டி உட்காந்து நான் கரணை அடிச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
ஆ மெயினு நாங்கள் தான், நீங்கெல்லாம் ஹெல்ப்பு எங்களுக்கு.
நீங்கள்லாம் கையை கட்டிட்டு உட்காந்தீங்க, நான் கரணை அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு பார்க்கல.
ஆ.
சரி வாங்கக்கா.